வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா மூலம் ஊரகப் பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் விருத்தாச்சலத்தில் நின்று செல்ல அனுமதி அளித்துள்ள ரயில்வே அமைச்சருக்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் பொருணை அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். மனித வன விலங்கு மோதல்களை கட்டுப்படுத்துவதற்கான மையம் இன்று நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தொடங்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா மூலம் ஊரகப் பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹானின் இந்த மசோதா தொடர்பான கட்டுரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் உறுதி செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த மசோதா மூலம் வேளாண் உற்பத்தி மேம்படும் என்றும் அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் இணைக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த சுயசார்பு ஊரக இந்தியாவிற்கு இம்மசோதா வழிவகை செய்யும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டில் முப்பத்தோரு பில்லியன் டாலரை எட்டியுள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். பத்திரிகை ஒன்றில் தாம் எழுதியுள்ள கட்டுரையை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் திறன் தொழில்நுட்ப பரிமாற்றம் மேம்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையேயான வந்தே பாரத் ரயில் இரு மார்க்கங்களிலும் விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், விருத்தாச்சலம் மக்கள் சார்பாக தாம் விடுத்த கோரிக்கையை ஏற்று ரயில்வே அமைச்சர் இதற்கு ஒப்புதல் அளித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழக மக்களிடமிருந்து முன்வைக்கப்படும் கோரிக்கைகளுக்கு விரைவான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் தமது நன்றியை தெரிவிப்பதாக அவர் கூறியுள்ளார். தொழில் மற்றும் பணி நிமித்தமாக பயணம் மேற்கொள்ளும் விருத்தாச்சலம் சுற்று வட்டாரப் பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு பயன்படும் வகையில் ரயில்வே அமைச்சர் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்புக்கு தமிழக மக்கள் சார்பில் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
தமிழர் பண்பாட்டின் தொன்மை சிறப்பை உலக அரங்கிற்கு கொண்டு செல்ல மாநில அரசு முழுவீச்சில் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் பொருணை அருங்காட்சியகத்தை இன்று திறந்து வைத்து பேசிய முதலமைச்சர், சங்ககால துறைமுக நகரமான கொற்கையை பற்றி சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளதாக கூறிய அவர், தாலமி, பிலினி போன்ற அயல்நாட்டவர்களும் இதுபற்றி எழுதியிருப்பதாக கூறினார். கொற்கையில் கிடைக்கக்கூடிய முத்துக்கள் சிறப்பானவை என்றும், ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற இடங்களில் இரும்பு காலத்தைச் சார்ந்த பகுதிகளும் மக்களின் வாழ்விடப் பகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆதிச்சநல்லூர், சிவகளை பகுதிகளில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் உலோகத்தால் செய்யப்பட்ட தொல்பொருட்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும், இரும்பை உருக்கி கருவிகளை செய்யும் தொழில்நுட்பம் தமிழகத்தில் சிறப்பாக இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த பொருணை அருங்காட்சியகம் ஐம்பத்தைந்தாயிரம் சதுர அடியில் மரபார்ந்த வடிவமைப்போடும் அதிநவீன தொழில்நுட்பத்தோடும் உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழர்களின் தொன்மை மற்றும் நாகரிக மேன்மையை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். பிஜேபி தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபின் இன்று சென்னை வந்துள்ளார். விமான நிலையத்தில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் அவரை வரவேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மனித வனவிலங்கு மோதல்களை கட்டுப்படுத்துவதற்கான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையம் இன்று நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தொடங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த மையத்தின் மூலம் மனித வனவிலங்கு மோதல்கள் அதிகமாக காணப்படும் நாற்பத்தாறு பகுதிகளில் அதிநவீன செயற்கை நுண்ணறிவு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த கேமராக்கள் மூலம் கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வனத்துறை முன்களப் பணியாளர்களுடன் யானை விரட்டும் காவலர்கள், வேட்டை தடுப்பு மற்றும் அதிவிரைவு குழு காவலர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன உயிரினங்களால் ஏற்படும் மனித உயிரிழப்பு, மனித காயம் மற்றும் கால்நடை சேதங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நிவாரணத் தொகை வழங்கும் பணியும் இந்த மையத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் என்றும் அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தின் மூலம் வன விலங்குகள் நடமாட்டம் குறித்த எச்சரிக்கை தகவல் குறுஞ்செய்தி மூலமாக அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் ஆகிய இரு தாலுகாக்களில் யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் சர்வசாதாரணமாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறி தேயிலை தோட்டங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிக்குள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் உலா வருகின்றன. இதனால் யானை மற்றும் புலி தாக்கி மனிதர்கள் மட்டுமின்றி கால்நடைகளும் உயிரிழந்து வரும் நிலையில் மனித விலங்கு மோதலை தடுப்பதற்காக தமிழ்நாடு அரசு யானை உட்பட அனைத்து வனவிலங்குகளையும் கண்டறிய கூடலூரில் ஆறு வனச்சரகங்களில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை நுண்ணறிவு கேமராக்களை நாற்பத்தி நான்கு இடங்களில் பொருத்தியுள்ளது. இதனிடையே யானை கிராமப் பகுதியில் வரும் நேரம் மற்றும் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும் வகையில் கிராம மக்களுக்கு வனத்துறை மூலம் யானை எங்கு உள்ளது என்பதை குறுஞ்செய்தியாக எச்சரிக்கை செய்தி அனுப்பும் வசதி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
நாடாளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஆகாஷ்வாணியின் பிரதான அலைவரிசையில் இன்றிரவு எட்டரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. பெயர் அளவில் மாற்றமா பெரிய மாற்றமா என்ற தலைப்பில் இடம்பெறும் இந்த நேர்முக நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான பத்மன் என்கிற திரு ந அனந்த பத்மநாபன் பங்கேற்கிறார். அவருடன் உரையாடுகிறார் நிகழ்ச்சி பிரிவு தலைவர் திரு ராமசாமி சுதர்சன். இந்த நிகழ்ச்சி நாளை காலை மணி எட்டு நாற்பத்தைந்துக்கு ரெயின்போ பண்பலையிலும் ஒலிபரப்பாகிறது. மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்று தொன்னூற்றோரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் வழங்கினார். திருநெல்வேலி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வரும் புதிய பாலத்தை மாநில அமைச்சர் திரு எ வ வேலு இன்று நேரில் ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தனியார் கல்லூரியில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டத்தில் தொடர் பனிப்பொழிவு காரணமாக மல்லிகை பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் தேசிய மாசு கட்டுப்பாட்டு தின விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் மின் சிக்கன வார விழாவின் நிறைவு நாளையொட்டி விழிப்புணர்வு பேரணி இன்று மாலை நடைபெற்றது. சென்னை மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாத புதிய வாக்காளர்கள் மற்றும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கான சிறப்பு முகாம்கள் இன்று அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த அணியில் ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், பும்ரா, சஞ்சு சாம்சன் உள்ளிட்ட பதினைந்து வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி முதல் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரை இந்தியாவிலும் இலங்கையிலும் நடைபெறவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா மூலம் ஊரகப் பகுதி மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் விருத்தாச்சலத்தில் நின்று செல்ல அனுமதி அளித்துள்ள ரயில்வே அமைச்சருக்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் நன்றி தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் பொருணை அருங்காட்சியகத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். மனித வன விலங்கு மோதல்களை கட்டுப்படுத்துவதற்கான மையம் இன்று நீலகிரி மாவட்டம் கூடலூரில் தொடங்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்கவுள்ள இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.